ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு தகுந்த போல வாய்ஸ் மாற்றி பார்த்தோன்னா எத்தனை குரல் தான் வேணும்? ஏன்னா கடவுள் ஒரே குரல் தான் கொடுத்தார். அதனால அவங்க யார் ஆக்ட் பண்ணால் அவங்க அவங்க பாடுற போல இருக்கும். இப்போ ரெண்டு பேர் உடனே உட உடனே ரெண்டு பேர் ஆக்ட் பண்ணாலும் நான் ஒருத்தி பாடினா கூட ரெண்டு பேர் பாடுற போல இருக்கும். அவ்வளோதானே தவிர குரல் மாற்ற மாட்டோம். பாட்டுக்கு தகுந்த போல எக்ஸ்பிரஷன். அப்புறம் இந்த அழுக பாட்டெல்லாம் சில பேர் கேட்குறாங்க, இன்னும் நீங்கள் நிஜமாக அழுக அழுது பாடுறீங்களான்னு கேட்பாங்க. அழுது பாடினா பாட்டே வராது. நான் நிறைய வாட்டி எப்படி எனக்கு அழுக வந்தப்போ ட்ரை பண்ணி பார்த்தேன், வரல. அப்பஸ்ருதி தான் வருது, பாட்டு வரல. சும்மா குரல்ல நடிக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி இப்போ சும்மா நடிப்பு அவ்வளோதான், குரல் நடிக்கும். சிரிப்பு அப்படிதான். இப்படி இந்த மாதிரி சிரிப்பு கூட நடிப்பு தான். நிஜமாவே சிரிப்பு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சிரிச்சா கரகரப்பு வரும், பாட்டே பாட முடியாது அந்த மாதிரி. அதனால எல்லாம் நடிப்பு. இப்போ குரல் மாற்றி பாடுறதுன்னா கிழவி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நானும் கிழவி தான் ஆஃப்கோர்ஸ். அது இந்த உதிரி பூக்களில் ஒரு பாட்டு பாடினேன்.
போடா போடா போக்க எள்ளு காட்டுக்கு தைக்க, எங்க வீட்டு வைக்க உன்னை எங்க கொண்டு வைக்க, போடா போடா போக்க எள்ளு காட்டுக்கு தைக்க,
அந்த மாதிரி. அப்புறம் ஒரு thank you. நெஞ்சத்தை கிள்ளாதேன்னு ஒரு படம். அதில் வந்து ஒரு பையனுக்கு பாடினேன் மேல் வயசில். ஆக்சுவலாக ரெக்கார்டிங் போகிற வரைக்கும் அது ஆண் குரலில் பாடுற பாட்டுன்னு எனக்கு தெரியாது. நான் இளையராஜா கிட்ட நான் சண்டை போட்டேன், என்னங்க இது இப்படி நான் எப்படி இது பாட முடியும்? இல்லை நீங்கள் பாட முடியும், நீங்கள் தான் பாடுவீங்கன்னு அவர் பிடிவாதம் பிடிச்சார். சரி ட்ரை பண்ணுறேன்னு சொன்னேன். அதில் ஒரு பையனை டீனேஜ்னா கொஞ்சம் குரல் மாறிண்டே இருக்கும். முதல்ல எல்லாம் பெண் குரல் தானே இருக்கும் பசங்களுக்கு. அவங்க வயசு ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆண் குரல் வரும். அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த குரல். அதில் டைலாக்ஸ் எல்லாம் வெண்ணிறாடை மூர்த்தி நடுவில் டைலாக்ஸ் எல்லாம் சொன்னார். நான் பாட்டு பாடினேன்.
மம்மி பேரு மாறி என் ஊரும் வேளச்சேரி, அடிக்கடி என்ன வந்து கடிக்கும், அந்த சங்கீதம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், தம்போர சோதிக்கும் மிருதங்க ஜதிக்கும், மண்டைய போட்டாரேன் தாத்தா, மம்மி பேரு மாறி என் ஊரும் வேளச்சேரி.
இந்த பாட்டு அது அதே மாதிரி குழந்தை பாட்டு நிறையா பாடிருக்கேன். இப்போது ஒரு பாட்டு, குட்டி மச்சான் சின்ன மச்சினி. இப்படி எப்படின்னா ஒரு ஆண் பையன் ஒரு பொண்ணு ஒரு பையன், சின்ன சின்ன பசங்க விளையாடுவாங்க, சண்டை போட்டுப்பாங்க, திரும்பி சேருவாங்க, இந்த மாதிரி. நீங்கள் ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இந்த பாட்டு கேட்டால் நல்லா இருக்கும்.
வாரி வாரி சின்ன மச்சினி, மல்லிகைப்பூ தோட்டத்தில் விளையாடலாம். வாரி வாரி சின்ன மச்சினி, மல்லிகைப்பூ தோட்டத்தில் விளையாடலாம். போடா போடா குத்து மச்சானே, வீட்டில் எவ்வளவு வேலை இருக்கு. போடா போடா குத்து மச்சானே, வீட்டில் எவ்வளவு வேலை இருக்கு. அம்மாடியோ, என்னவோ அந்த வேலை, ஏதோ வேலை உனக்கு சொல்லணுமா? எல்லாமே எனக்கு சொல்லணும், நீ என்னோடு தான் விளையாடணும். நீ போடா போடா குத்து மச்சானே, உன்னோடு விளையாட மாட்டேன்டா. இரு இரு, அம்மாக்கு சொல்லிடுவேன். சொல்லிக்கோ. அம்மாக்கு சொன்னா அடிப்பாளே, எங்க அம்மாவை ஒன்னு அடிப்பாளே. அப்பாக்கு சொன்னா அடிப்பாரே, எங்க அப்பாவும் பொண்ண அடிப்பாரே. பொடி பொடி சின்ன ராட்சசி, உன்னோடு விளையாட மாட்டேண்டி. ஆ சரி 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 சரி. வாடா வாடா குத்து மச்சானே, உன்னோடு தான் நான் விளையாடுவேன். வாடி வாடி சின்ன மச்சினி, மல்லிகைப்பூ தோட்டத்தில் விளையாடலாம். வாடா வாடா வாடி வாடி வாடா வாடா.
Thank you. <laughs> Thank you very much.
Thank you very much.